tirunelveli யில் இம்மாதம் பதிமூன்று பதினான்காம் தேதிகளில் பிஎஸ்என்எல் மெகா மேளா நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக பிஎஸ்என்எல் tirunelveli தொலைத்தொடர்பு மாவட்ட பொது மேலாளர் பி முருகானந்தம் செய்தியாளர்களுக்கு பேட்டியளிக்கும் போது அவர் கூறியதாவது:
அன்புக்குரிய பத்திரிகையாளர் நண்பர்களே, மீடியா ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எங்களுடைய நிறுவன அதிகாரிகளுக்கும் மாலை வணக்கம். இந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு ஏற்பாடு செய்ததில் ஒரு ரெண்டு முக்கிய மூன்று முக்கிய காரணங்கள் இருக்கின்றன. அதில் முதலாவதாக பிஎஸ்என்எல் முதல் முறையாக அனைத்து லேண்ட்லைன் வாடிக்கையாளர்களுக்கும் இரவு நேரத்திலே இலவசமாக பேசிக்கொள்ளக்கூடிய வசதியை ஏற்படுத்தி தந்திருக்கிறது. இரவு ஒன்பது மணி முதல் காலை ஏழு மணி வரை இந்தியாவிலுள்ள அனைத்து லேண்ட்லைன், மொபைல், தனியார் நெட்வொர்க்குகள் உட்பட எந்த நம்பருக்கும் இலவசமாக பேசிக்கொள்ளலாம். இந்த வசதியை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். புதிய இணைப்புகளை பெறுவதற்கு வசதியாகவும் பிஎஸ்என்எல் இல்லை புதிய லேண்ட்லைன் மற்றும் பிராட்பேண்ட் இணைப்புகளுக்கு கொடுக்கும்போது இன்ஸ்டலேஷன் சார்ஜஸ், அமைப்பு கட்டணம் என்று சொல்லப்படுகிற இன்ஸ்டலேஷன் சார்ஜஸை ஐம்பது சதவீதம் தள்ளுபடி செய்திருக்கிறது. இது வாடிக்கையாளர்களுக்கு மிக வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதிலே பிஎஸ்என்எல்.
சார், லேண்ட்லைன் டு mobile பேசலாமா?
லேண்ட்லைன் டு மொபைல், அது Any private network நம்பராக இருந்தாலும் பேசலாம்.
B S N L mobile.
பிஎஸ்என்எல் லேண்ட்லைன் பிஎஸ்என்எல் மொபைல், அது கன்னியாகுமரியில் இருந்தாலும் சரி, காஷ்மீரில் இருந்தாலும் சரி, அதே போல் ப்ரைவேட் ஆப்ரேட்டராக இருந்தாலும் சரி, யார் நம்பராக இருந்தாலும் லேண்ட்லைன்லேருந்து இலவசமாக பேசிக்கொள்ளலாம். அடுத்து இரண்டாவது மிகப்பெரிய புரட்சி என்று சொல்ல வேண்டும். அது மொபைல் வரலாற்றிலே முதல் முறையாக பிஎஸ்என்எல் மட்டுமே ஆல் இண்டியா முழுவதற்கும் ரோமிங்கிலே இன்கமிங்கை இலவசமாக வழங்குகிறது. இதுவரையிலும் எந்த ஆப்ரேட்டரும் ஏற்படுத்தாத ஒரு வசதி இது. ஜூன் ஒன்று முதல் அது அந்த வசதி வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வசதியின் மூலமாக வாடிக்கை பிஎஸ்என்எல் வாடிக்கையாளர்கள் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எங்கு வேண்டுமானாலும் இலவசமாக செல்லும்போது இலவசமாக பேசிக்கொள்ளலாம். ஏன்னா இதற்கு முன்பு வரை இருந்த கட்டணங்கள், இன்கமிங்க்கு இருந்த கட்டணங்கள் இப்போது முற்றிலுமாக பிஎஸ்என்எல் மொபைல் வாடிக்கையாளர்களுக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வசதியை பெறுவதற்காக பொதுமக்களுக்கு பிஎஸ்என்எல் மேலும் ஒரு சலுகையாக சிம்களை, இலவச சிம் கார்டுகளை வழங்குகிறது. மேலும் எம்என்பி மூலமாக மற்ற ஆப்ரேட்டர்களிடமிருந்து எம்என்பி மூலமாக மொபைல் நம்பரை மாற்றாமலேயே பிஎஸ்என்எல் நெட்வொர்க்கு வருவதற்கு வசதியாக அவர்களுக்கும் சிம் கார்டுகளை இலவசமாக வழங்குகிறது. வாடிக்கையாளர்களும் பொதுமக்களும் இந்த வசதியை பயன்படுத்தி கொண்டு வெளி மாநிலங்களுக்கு செல்லும்போது இலவசமாக இன்கமிங் கால்களை பெற்றுக்கொள்ள வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
Sir, out going கட்டணம் எதுவும் குறைச்சிருக்கீங்களா? ரேட் எதுவும் குறைச்சி?
அவுட் கோயிங்கில் எந்த மாற்றமும் கிடையாது, இன்கமிங்கில் மட்டும் ஃப்ரீயாக கொடுக்குறோம். இது வரைக்கும் இன்கமிங்கு சார்ஜஸ் இருந்தது, அது வந்து இப்போ ஜூன் ஒன்றாம் தேதி முதல் இன்கமிங் இலவசமாக கொடுக்கும். அடுத்ததாக இந்த M N mobile number portability, அதாவது மொபைல் நம்பரை மாற்றாமலேயும் மற்ற ஒரு நெட்வொர்க்கிலேருந்து மற்ற நெட்வொர்க்குக்கு போகுது.
எம்என்பின்னா என்ன sir?
பிஎஸ்என்எல்லேருந்து மற்ற நெட்வொர்க்குக்கோ அல்லது மற்ற நெட்வொர்க்குகளிடமிருந்து பிஎஸ்என்எலுக்கு வருவதற்கு நம்பரை மாற்றாமலேயே வர்றது, அது எம்என்பி. அடுத்ததாக ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமாக கல்லூரி மாணவர்கள், பொறியியல் மாணவர்கள், பாலிடெக்னிக் மாணவர்களுக்கு இந்த டிஜிட்டல் இந்தியாங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டில் வரும்போது காலத்துக்கு மா மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி தங்களுடைய ஸ்கில்ஸையும் டெவலப் பண்ணுவதற்கு வசதியாக கம்ப்யூட்டர் நெட்வொர்க் ட்ரைனிங் என்ற ஒரு சிறப்பு பயிற்சியையும் tirunelveli தொலை மாவட்டத்தில் நம்ம வழங்கி பிஎஸ்என்எல் வழங்கி வருகிறது. இது ச தமிழ்நாட்டிலேயும் சென்னை ட்ரைனிங் சென்டர் மற்றும் tirunelveli யில் மட்டுமே வழங்கப்படுகிறது. இதற்காக பயிற்சி கட்டணம் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் மட்டுமே வசூலிக்கப்படுகிறது. வெளியிடங்களிலே இதற்கு பயிற்சி கட்டணம் வந்து வெகு அதிகமாக இருக்கிறது. இது வந்து த திறமை வாய்ந்த, தகுதி வாய்ந்த, எங்களுடைய அனுபவம் வாய்ந்த பொறியாளர்களால் இந்த பயிற்சி நடத்தப்படுகிறது. இதற்காக ஒரு கம்ப்யூட்டர் நெட்வொர்க் லேப் tirunelveli யில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
எத்தனை நாள்?
சார் என்னையிலேருந்து
மூன்று நாட்கள் பயிற்சி, மூன்று நாட்கள் முழு ப முழு நாள் பயிற்சி அல்லது ஆறு நாட்கள் அரை நாள் பயிற்சி.
எவ்வளோ நாள் சார்? மூணு.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணம். கல்லூரி மாணவர்களுக்கு மொத்தமாக கல்லூரியிலிருந்து இருபத்தாறு பேருக்கு மேல் வந்தால் பத்து சதவீதம் தள்ளுபடி செய்யப்படும். ஐம் இருபத்தாறுக்கு மேல் மாணவர்கள் ஒரு கல்லூரியிலிருந்து, குறிப்பிட்ட கல்லூரியிலிருந்து இருபத்தாறுக்கு மேற்பட்ட மாணவர்கள் வந்தால் பத்து சதவீதம் தள்ளுபடியும், ஐம்பத்தோருக்கு மேற்பட்ட மாணவர்கள் வந்தால் இருபது சதவீத தள்ளுபடியும் செய்யப்படுகிறது.
இருபத்தாறு மேலே.
கூடுதலாக இந்த நிதியாண்டிலே நாங்கள் சிவில் இன்ஜினியரிங் ப்ராக்டிசஸ்லையும் மாணவர்களுக்கு, சிவில் இன்ஜினியரிங் மாணவர்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்து tirunelveli யில் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அடுத்தது இந்த ட்ரைனிங் எப்போவுமே நடந்துக்கிட்டு இருக்கும் சார்.
சார் இது என்னைக்கு ஆரம்பிச்சு சார் இந்த புரட்சி?
எப்போ வேணாலும் அவங்க வரலாம், கண்டினியூஸாக நடந்துகிட்டு இருக்கும்.
கண்டினியூஸாக கண்டினியூஸாக எப்பவுமே வரலாம்.
இது வந்து இந்த இம்ப்ளான்ட் ட்ரைனிங் சொல்லுவாங்க, அதான்.
இன்பிளான் ட்ரைனிங் வந்து சம்மர்லேயும் வெக்கேஷன் டைமில் நடக்குது. அது வந்து எல்லாமே டெலிகாம் எல்லா இதுவும் லேண்ட்லைன், மொபைல் எல்லாத்தையும் பற்றி சொல்லிக் கொடுப்போம். இங்கே இது கம்ப்யூட்டர் நெட்வொர்க்குங்கிறது ஒன்லி நெட்வொர்க், கம்ப்யூட்டர் நெட்வொர்க்குக்கு சம்மந்தமான ரவுட்டர்களை வந்து நான் வச்சு நாங்கள் வந்து ஒரு கம்ப்யூட்டர் லேப், நெட்வொர்க் லேப் ஏற்படுத்தியிருக்கிறோம். ஸோ அது வெளியில் எங்கேயுமே கிடைக்காத ஒரு ட்ரைனிங் அது tirunelveli யில் நம்ம கொடுக்குறோம். இளம்
சார் ஸ்டூடெண்ட் தான் இது பண்ண முடியுமா? வேறு பப்ளிக் வேறு யாராவது விருப்பப்பட்டால்
பப்ளிக்கு வரணும்னா வரலாம். பட் ஆனால் தனியாக ஒரு ஒருத்தருக்கும் அங்கே ட்ரைனிங் நடத்த முடியாது. ஸோ அது யாராவது இருந்தாங்கன்னா எங்களுடைய மக்கள் தொடர்பு அதிகாரியோ மார்க்கெட்டிங் அதிகாரியோ காண்டாக்ட் பண்ணாங்கன்னா ஸோ மாணவர்களுக்கு நடத்தும் போது அவர்களுக்கும் சேர்த்து கொடுக்க முடியும், அவர்களுக்கு சேர்த்து கொடுக்க. ஏன்னா தனியாக ஒவ்வொருத்தருக்கும் அந்த லேபில் வச்சு நடத்துறது கஷ்டம். அந்த மாதிரி நடத்தணும். அடுத்ததாக இப்போ பிராட்பேண்டு சாரி பிரைம் மினிஸ்டர் மா மாண்புமிகு பாரத பிரதமர் அறிவித்தபடி டிஜிட்டல் இந்தியா ச வீக் செலிப்ரேஷன் பிஎஸ்என்எல் tirunelveli யில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஜூலை ஒன்றாம் தேதி முதல் ஜூலை ஏழாம் தேதி வரையிலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதனுடைய ஒரு க அங்கமாக பிஎஸ்என்எல் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் இங்கே ஜிஎம் ஆஃபீஸில் வந்து பிஎம் பேசின, பிரைம் மினிஸ்டர் பேசின ஒரு ப்ரோக்ராம், வீடியோ ப்ரோக்ராம்ஸை வந்து லைவ் ப்ரோக்ராம் வாட்ச் பண்ணாங்க. அடுத்ததாக பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இலவசமாக தொலைபேசி நிலையங்களை பார்வையிடுவதற்கு வசதி செய்யப்பட்டிருந்தது. அதன் வசதியை வந்து tirunelveli, பாளையங்கோட்டை, தென்காசி, சங்கரன்கோயில், செங்கோட்டை, வள்ளியூர் பகுதியில் இருக்கக்கூடிய க பள்ளி மாணவர்கள் ஏராளமானவர்கள் பார்வையிட்டு இந்த டிஜிட்டல் இந்தியா ப்ரோக்ராம் பற்றியும் அதனுடைய பிஎஸ்என்னுடைய பங்கு என்ப எப்படி என்பது பற்றியும் விரிவாக விளக்கம் செய்யப்பட்டிருந்தது, மாணவர்களுக்கு விளக்கம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அடுத்து இந்த டிஜிட்டல் இந்தியா இதை முன்னிட்டு பிஎஸ்என்எல் tirunelveli யில் வந்து நிறைய மேளாக்களை ஏற்பாடு செய்திருந்தோம். லேண்ட்லைன் கனெக்ஷன்ஸ்கள், ப்ராட்பேண்ட் கனெக்ஷன்கள் மற்றும் சிம் கனெ கார்டுகளை இலவசமாக கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. tirunelveli, பாளையங்கோட்டை, சங்கரன்கோயில் மற்றும் ப பல்வேறு பகுதிகளிலையும் இலவச மே சிம் கார்டுகள் லேண்ட்லைன்கள் கொடுக்கப்பட்டு மேளாவின் மூலமாக வாடிக்கையாளர்கள் பெருமளவில் பிஎஸ்என்எல்லுடன் இணைக்கப்பட்டார்கள். அடுத்து எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராமில் வந்து நாங்கள் நெக்ஸ்ட்டு இதில் வந்து த்ரீ ஜி எக்ஸ்பான்ஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வந்து த்ரீ ஜி ப்ரொப்போசல்ஸ் வந்து மேலிடத்துக்கு கொடுத்துருக்குறோம். அநேகமாக இந்த நிதியாண்டிலே வந்து அந்த த்ரீ ஜி டவர்கள் கிராமப்புற பகுதிகளிலையும் த்ரீ ஜி டவர்கள் வந்து பிஎஸ்என்எல் சார்பாக லான்ச் செய்யப்படும். அதில் கூடுதலாக டூ ஜி டவர்களும் கேட்டிருக்கிறோம்.
எவ்வளோ எவ்வளோ காலகட்டத்தில் சார் இது வந்து நீங்கள்
இந்த நிதியாண்டுக்குள்ளாரே முடிய வாய்ப்புகள் இருக்குது சார். ரெண்டாயிரத்தி பதினைஞ்சு ப டூ ஜி இப்போ முந்நூற்றி ஏழு டவர்கள் இருக்குது சார்.
டூ ஜிபி எவ்வளோ சார் இருக்குது? டூ ஜிபி எவ்வளோ இருக்குது?
எவ்வளோ சார்?
முந்நூற்றி ஏழு sir.
Three G
three G ஐம்பத்தஞ்சு இருக்குது. ஒரு நூற்றி ஐம்பது த்ரீ ஜி வரைக்கும் ஐம்பது டூ ஜியும் கேட்டிருக்கிறோம். பட் இதில் எப்படியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இந்த நிதியாண்டுக்குள்ளார.
ஐம்பது டூ ஜியும் நூறு நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது த்ரீ ஜியும் கேட்டிருக்கிறோம் சார், கேட்டிருக்கிறோம். அடுத்ததாக எக்ஸ்பென்ஷனில் வந்து வைஃபை ஹாட்ஸ்பாட்ஸ், அதுவும் வைஃபை ஹாட்ஸ்பாட்ஸ் வந்து tirunelveli யில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோரு இடத்துக்கு ப்ரொப்போசல் கொடுத்துருந்தோம். ஆறு இடம் வரைக்கும் இந்த நிதியாண்டிலேயும் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆல்ரெடி என்ன சார்?
இது என்ன சார் ஹாட்ஸ்பாட்டில் ஃப்ரீ தானே?
இல்லை, முப்பது முதல் முப்பது நிமிடங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கப்புறமா கூப்பன்ஸ் வாங்கிக்கலாம். ரீசார்ஜ் கூப்பன்ஸ் ப்ரீபெய்டில் கிடைக்குது. Thirty rupees, fifty rupees, hundred rupees அவங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி பல்வேறு இதில் கிடைக்குது. அது நம்ம
முதல் முப்பது நிமிடங்கள்னு வச்சுக்கோங்க சார். இது வந்து எப்படி சார் முதல் முப்பது நிமிடங்கள்ங்கிறது எந்த கேட்டகரி வழியாக வர இருக்கிறீங்க? இப்போ ஒரு நாள் நான் இப்போ இருக்கிறேன், இல்லை இல்லை நான் இப்போ நான் இப்போ இன்னைக்கு ஒரு இடத்துல போய் முப்பது நிமிஷம் முடிச்சுட்டு திருப்பி நான் ரீசார்ஜ் பண்ணாமல் போயிடலாம். திருப்பி நாளைக்கு கூட வந்து நான் யூஸ் பண்ணலாம்.
ம் ம் பட் யூசர் ஐடி கிரியேட் ஆகும் இல்லைங்களா சார்?
அப்படி
யூசர் ஐடியில் வந்து முப்ப உங்கள் யூசர் ஐடியில் தேர்ட்டி மினிட்ஸுக்கு வரைக்கும் உங்களுக்கு அலௌடாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் மறுபடியும் யூஸ் பண்ண போனீங்கன்னா ஆக்சஸ் டெனீடுன்னு வரும். ஸோ நீங்கள் ரீசார்ஜ் பண்ணால் மறுபடியும் உங்களுக்கு அலௌட் ஆகும். ஆல்ரெடி தமிழ்நாட்டில் நான்கு இடங்களில் லான்ச் பண்ணிட்டாங்க. ஜூன் சாரி ஜூலை மூ வாங்கிக்கணும் வாங்கிக்கணும் வாங்கிக்கணும்.
அவங்க யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து வாங்கிக்கணும் முதல்ல. ஆ வாங்கிக்கணும்.
அஞ்சாவது இடமா tirunelveli வருமோ?
அஞ்சாவது இடம் கொடைக்கானல் அந்த ஏரியாவில் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓ சரி, வந்துடுவாங்க.
இந்த நிதியாண்டுக்குள்ளே tirunelveli யிலையும் வந்துடும்.
நாலு இடம் இதெல்லாம் சார் சொல்லுங்க பார்ப்போம்.
தஞ்சாவூரில் முதல் இடத்துல போடுறோம், தஞ்சாவூர் பெரிய கோயிலில், பிரகதீஸ்வரர் கோயிலில்.
ஆ ஆ
அடுத்து மூன்று இடங்கள் வந்து பாண்டிச்சேரியில் போட்டிருக்காங்க. அடுத்து ஊட்டி, கொடைக்கானல் பல்வேறு இடங்கள்லையும் வருது. tirunelveli யிலையும் ஆறு இடங்களுக்கு வந்து இந்த நிதியாண்டிலேயும் கமிஷன் ஆகும்.
தஞ்சாவூர், பாண்டிச்சேரி, வேறு எங்கே சார்?
இந்த பண்டிகை போட்டு இது இப்போ கமிஷன் ஆகிடுச்சு. ஊட்டி, கொடைக்கானல் அந்த இடங்களும் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது.
வைஃபை ஏற்கனவே வந்து சார் ப்ராட்பேண்ட் வித் வைஃபை வச்சுருக்காங்க சார்.
ஆமாம் சார், ஆமாம்.
அவங்க இதை ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கிறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
அந்த மாதிரி இல்லை, அதுக்கும் இதுக்கும் கனெக்டிவிட்டி இல்லை.
இல்லை.
அது அவங்க வீட்டில் இருக்கிறது, இது வெளியில் பொது இடங்கள், ஏன்னா ஏர்போர்ட்டு, இந்த மாதிரி கோவில், டூரிஸ்ட் பிளேசஸ், இந்த மாதிரி இடங்களில் வந்து இது கொடுக்குறாங்க. பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன்ஸ், இந்த மாதிரி இடங்கள்ல. ஸோ இதுக்கு தனி அக்கௌண்ட் வாங்கிக்கிட்டு தான் நம்ம இது பண்ணணும்.
பட் ரயில்வே ஸ்டேஷன்ஸ்லாம் ஏற்கனவே ஃப்ரீ வைஃபை
இல்லை, அது தனித்தனி. ஒரு சில ப்ரைவேட் ஆப்ரேட்டர்ஸ் வச்சுருக்காங்க. பிஎஸ்என்எல் இப்போ தான் லான்ச் பண்ணுறாங்க இந்த சர்வீசஸ். அடுத்து வந்து இந்த டிஜிட்டல் இந்தியா வீக் செலிப்ரேஷனோட கண்டினியூவேஷனாக இந்த அடு கடந்த அன்னைக்கு அடு வர்ற வாரத்தில் பதிமூணு பதினாலு தேதிகளில் பிஎஸ்என்எல் ஜிஎம் ஆஃபீஸ் tirunelveli யில் வண்ணாரப்பேட்டையில் வந்து ஒரு மெகா மேளாவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மெகா மேளாவில் வந்து லேண்ட்லைன் கனெக்ஷன்கள், இன்சுலேஷன் சார்ஜஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தள்ளுபடியில் புது லேண்ட்லைன் இணைப்புகள், ப்ராட்பேண்ட் இணைப்புகள் பெறலாம். ப்ராட்பேண்ட் இணைப்பில் இது வரைக்கும் tirunelveli யில் வந்து எயிட் எம்பிபிஎஸ் வரைக்கும் தான் ச கனெக்ஷன்ஸை கொடுத்துட்ருந்தோம். இப்போ வந்து விடிஎஸ்எல்ங்கிற புது பிளான் மூலமாக டுவெண்ட்டி ஃபோர் எம்பிபிஎஸ் வரைக்கும் கனெக்டிவிட்டி பெறலாம். அதுவும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். அடுத்ததாக எஃப்டிடிஹெச் சர்வீசஸ், அது ஏற்கனவே நம்ம tirunelveli மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பரில் ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட நூறு கஸ்டமர் வரையிலும் இருக்காங்க. அதில் ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் வரைக்கும் இன்டர்நெட்டு ஆப்டிக்கல் ஃபைபர் மூலமாக வீடு வரைக்கும் optical fibre, fibre to the home, வீடு வரைக்கும் ஆப்டிக்கல் ஃபைபர் மூலமாக ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் வரைக்கும் இன்டர்நெட் வசதி பெற முடியும். அதில் ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ்ங்கும் போது எந்த ஒரு வீடியோவும் எது பிரச்சனையும் இல்லாமல் உடனடியாக பார்க்கக்கூடிய வசதி, அந்த வசதி வந்து இது எஃப்டிடிஹெச் மூலமாக கிடைக்கிறது. அடுத்து ஃப்ரீ சிம் கார்டுகள், இலவச சிம் கார்டுகள் கொடுக்குறோம். எம்என்பி மூலமாக வர்றவங்களுக்கும் இலவசமாக சிம் கார்டுகள் மற்றும் எஃப்ஆர்சியும் இலவசமாக செய்து தரப்படுகிறது. அடுத்து சமாதான் ஸ்கீம்ங்கிறது ஒரு ஸ்கீம் இருக்குது. அந்த ஸ்கீமில் வந்து நிலுவைத் தொகை, பாக்கி தொகை வைத்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் அந்த சமாதான் ஸ்கீமை பயன்படுத்தி உடனடியாக தங்களுடைய கணக்குகளை செட்டில் செய்து கொள்ளலாம். அது வாடிக்கையாளர்கள் விரும்பக்கூடிய பட்சத்திலே அவர்களுக்கு மறு இணைப்பும் எந்தவித கட்டண அமைப்பு கட்டணமும் இல்லை, இன்ஸ்டலேஷன் சார்ஜஸ் இல்லாமலேயும் அந்த மறு இணைப்பும் கொடுக்கப்படும். புது வாடிக்கையாளருக்கு ஐம்பது சதவீத சலுகை, ஏற்கனவே வைத்திருந்து க்ளோஸ் செய்தவர்களுக்கு வந்து முழு சலுகை, நூறு சதவீதம் சலுகை, எந்தவித கட்டணமும் இன்றி புது இணைப்புகளை உடனடியாக பெற்றுக்கொள்ளலாம்.
இந்த சமாதான திட்டத்தில் நிலுவைத் தொகையில் எதுவும் தள்ளுபடி உண்டா சார்?
அந்த வசதி அது தள்ளுபடி அந்த வருடத்திற்கு பொ பொறுத்து அஞ்சு வருஷம் முடிஞ்ச கேஸு, ரெண்டு வருஷம் முடிஞ்ச கேஸ், ஒவ்வொரு வருஷத்துக்கும் தகுந்த மாதிரி பர்சன்டேஜ் உண்டு. அந்த இது வந்து தள்ளுபடியில் செலுத்தப்படுகிறது. அது மொபைல் வாடிக்கையாளர்களுக்கும் பொருந்தும், லேண்ட்லைன் வாடிக்கையாளர்களுக்கும் அந்த சமாதான திட்டம் பொருந்தும்.
சார் அந்த இது சொன்னீங்களா சார், இன்டர்நெட் இது கொடுத்து
இந்த எம்என்பி ஸ்கீம்ல நம்மகிட்ட எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க சார்? அதர் நெட்ஒர்க்ல இருந்து பிஎஸ்என்எல் நெட்ஒர்க்.
எம்என்பி ஸ்கீமில் இதுவரையிலையும் தமிழ்நாடு நெ நெட்வொர்க்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ஆரம்பித்ததுலேருந்து தமிழ்நாடுக்கு வந்து நிறைய வாடிக்கையாளர்கள் வந்திருக்காங்க. அதில் tirunelveli கிட்டத்தட்ட முப்பதாயிரத்துக்கு மேலே வாடிக்கையாளர்கள் நம்ம பக்கம் வந்திருக்கிறாங்க இதுவரையிலும். அதில் உள்ள tirunelveli தொலைத்தொடர்பு மாவட்டம் தமிழ்நாட்டிலேயும் முதலிடத்திலே தொடர்ந்து இருந்து ரெண்டு மூன்று ஆண்டுகளாக எம்என்பி ஸ்கீமில் தமிழ்நாட்டில் முதல் மூன்று இடங்கள்ல இருந்தது.
இந்த எம்என்பி ஸ்கீம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.